Yahowaeeray Prayer Time வழியாக தெய்வ நாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாகிய நம்மில் நிறைய பேர் இந்த அனுபவத்தின் வழியாக நாம கடந்து போவதுண்டு. அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நமது வாழ்க்கையில சில குறிப்பிட்ட நபர்களால சில இடங்கள்ல நாம தோற்று போவதுண்டு. அந்த நேரம் நாம தனி நபராக எந்த விதமான பக்கபலமோ துணையோ இல்லாத ஒரு நபராக காணப்படுவோம். இந்த சூழ்நிலையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நபர் தேவனோடு இணைந்த வாழ்க்கை வாழும் பிள்ளைகளாக இருந்தால் இந்த நேரம் அவங்களுக்கு தேவனால் அவங்க வனையப்படுகிற ஒரு காலமாக காணப்படும். இந்த பகுதியில நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அதாவது யாரும் இல்லாம தனிமையின் பாதையில நீங்க பிரச்சனைகளை எதிர்கொள்றீங்கன்னா அது நல்லது. அந்த நேரம் எந்த மனிதன் உங்களுக்கு உதவி செய்தாலும் அதே மனிதன் இன்னொரு நாள் ஒரு சூழ்நிலையில கண்டிப்பாக அதை சொல்லி காட்டுவாங்க. அதை விட நாம தனிமையாக ஒன்றை சமாளிக்கும் போது நாம ஆண்டவரால வலிமை மிகுந்த நபராக மாற்றப்படுகிறோம். எனவே எப்படி இருந்தாலும் ஆண்டவர் சில மனிதர்களை விட்டு நம்மை தனிமைப்படுத்துறாங்கன்னா அது நல்லது. அதாவது ஏற்ற காலம் வரும்போது நீங்க பயன்படுத்தப்படுவீங்க. இங்க மோசே கூட தான் பிறந்த நேரம் முதல் ஒரு மறைமுகமான தனிமையை சந்திக்கிறாரு. தனது பெற்றோரும் சகோதரரோடும் கூட தனது சொந்த அடையாளத்தை தொலைத்து வளர்கிற அனுபவம். தான் வளர்ந்த பிறகும் அங்கிருந்து மீதியான் தேசத்துக்கு ஓடி போகிற ஒரு நிலைமையானது அவருக்கு காணப்படுது. அவரை பொறுத்தவரை தான் எந்த தவறுமே செய்யல. கண்டிப்பா நினைச்சிருப்பாரு, ஏன் இந்த தனிமை எனக்கு அப்படின்னு. இன்றும் நம்ம நிறைய பேர் யோசிக்கிறோம், சொந்தங்கள், நண்பர்கள், இன்னும் எத்தனையோ பேர் நம்ம கூட இருந்தும் சொல்லிக்கொள்ள உறவுகள்னு எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, அவங்களால நமக்கு பிரயோஜனம் இல்லை. அப்படிதானே? முதல்ல சொன்னபடி தனிமை, உதவியற்ற நிலையில ஆண்டவரால நாம வனையப்படுறோம், நிறைய அனுபவங்களையும் கற்றுக்கொள்றோம். இங்க மோசே தனிமைப்படுத்தப்பட்ட போது ஆண்டவர் அவர் கூட தான் இருந்தாங்க. ஏற்ற காலம் வந்தபோது அவர் மீது தேவ பிரசன்னமானது வெளிப்பட்டது. அவரே தன்னை தாழ்த்தி நான் திக்குவாய் மந்தவாய் அப்படின்னு சொல்லி அவர் விலகிய போதும் ஆண்டவர் அவரை விடல. அவரை இஸ்ரவேல் ஜனங்கள் அனைவருக்கும் ஒரு தலைவனாக ஆண்டவர் மாற்றினாங்க. ஆனால் ஆண்டவரே ஒரு இடத்துல சொல்றாரு, ஆரோன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன் அப்படின்னு. அப்படின்னா ஏன் ஆண்டவர் ஆரோனை தேர்ந்தெடுக்கல தெரியுமா? மோசே தான் ஆண்டவரால வனையப்பட்ட நபர். தனிமை பாடுகள் வழியாக அனுபவங்களை ஆண்டவரால கற்றுக்கொண்டவர். எனவே தேவ பிள்ளைகளை நீங்க தனிமைப்படுத்தப்படும் போது நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை மறக்காதீங்க. ஆண்டவரால ஏதோ ஒன்றுக்காக நீங்க தயார்படுத்தப்படுறீங்க. சரியா? இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்குன்னு நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.